ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் பார்த்திங்கன்னா உடல் பருமன், Weight loss. இப்போ மேக்ஸிமம் எல்லாரும் செக் பண்ணுற யூடியூப்லேயும் சரி எல்லாத்துலேயும் செக் பண்ணுறது சரி, உடல் பருமனை ஒரே வாரத்தில் குறைப்பது எப்படி, ஒரு மாதத்தில் உடல் எடையை குறைப்பது எப்படி, இப்படியே செக் பண்ணுவாங்க. நானுமே செக் பண்ணியிருக்கேன், அதனால தான் சொல்கிறேன் நான். உடல் பருமன் இது எதனால் வருது சொல்லுவாங்க, கொழுப்பு. நம்ம உடலில் வந்து கொழுப்பு தேங்குறதுனால தான் உடல் பருத்து போகுது, அது உண்மைதான். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொழுப்பான ஐட்டங்கள்லாம் எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா உங்கள் உடல் எடை குறைஞ்சிடும்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் உடலில் இருக்கிற கொழுப்பை கரைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான வேலையை பார்க்கணும். இப்போ கொழுப்புங்கிறது வந்து நம்ம அந்த உண்மையை சொல்லணும்னா கொழுப்பு இருந்தால் தான் நம்மளோட உடல் வந்து வேலை செய்யும். அது வந்து நம்ம உடலுக்கு தேவையான சக்தியை அந்த கொழுப்பு தான் கொடுக்குது. அதாவது ஒரு எரிபொருள், பெட்ரோல் வண்டிக்கு எப்படி பெட்ரோல் தேவைப்படுதோ அதே மாதிரி தான் உடலுக்கு கொழுப்பு வந்து ஒரு எரிபொருளாக தேவைப்படுது. நாம் என்ன பண்ணுறோம், அந்த எரிபொருளை யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் என்ன ஆகுது, அந்த கொழுப்பு நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து தேங்கி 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 கொழுப்பு நிறைய ஆகுறது, நிறைய ஆயிடுது. அதனால உடல் வந்து பருத்து போயிடுது. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால் உடலில் இருக்கிற கொழுப்பு சொல்லுவாங்க, கொழுப்பு வந்து எல்லாமே இருக்காது, கண்டிப்பாக கொழுப்பு இருக்கும். அது இருந்தால், கொழுப்பு இல்லைன்னா உடம்பு நம்மளால் வேலை செய்ய முடியாது, நம்மளோட உடம்புல வந்து சக்தி இருக்காது. கொழுப்பு வந்து கண்டிப்பாக உடம்புல இருக்கும். அது வந்து உடலுக்கு தேவையான ஒரு எரிசக்தி மாதிரி தான். இப்போது நிறையா பேர் குண்டாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ இந்த என்ன சொல்கிறது, அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதிகமாக அதிகப்படியான கொழுப்பு. இப்போ அந்த காலத்துலலாம் சாப்பிட்டாங்க, நல்லா வேலை செஞ்சாங்க, சாப்பிட்டாங்க, நல்லா வேலை செஞ்சாங்க. என்ன வேலை செஞ்சாங்க? கம்ப்யூட்டரில் உட்காந்து தட்டிகிட்டு இருந்தாங்களா? ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா? ஆஃபீஸ் ஒர்க் பார்த்தாங்களா? இல்லை. அந்த காலத்துல என்ன வேலை பண்ணாங்க? நல்லா வயக்காடு போவாங்க, எங்கள் ஊரில் உட வெட்ட போகிறது, மரம் வெட்ட போகிறது, நாற்று நட போகிறது, நாற்று இது கதிர் அறுக்க போகிறது, என்னென்ன வேலை கிடைக்குமோ எல்லா வேலைக்குமே போனாங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்க வேலை செஞ்சாங்க. அதே சமயம் சாப்பிடவும் செஞ்சாங்க. அப்போ அவங்க உடம்பே அதே ஸ்ட்ரக்சரில் இருந்துச்சு. ஏன் அவங்களாம் குண்டாகலை? ஏன் அவங்களுக்கெல்லாம் கொ கொழுப்பு ஏறினா உடம்பு இல்லையா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த காலத்தில் என்ன ஆகுறோம், நம்ம சாப்பிட்றோம், ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், உட்காந்த இடத்துலேயே வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், உட்காந்த இடத்துலேயே வேலை பார்க்குறோம். இந்த ரெண்டுலேயும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். அவங்க அவங்க உடல்ல இருக்கிற கொழுப்பை அவங்க யூஸ் பண்ணாங்க, நம்ம யூஸ் பண்ணலை. இங்கே மேக்ஸிமம் இப்போ உள்ள வேலைகள் வந்து மூளை சம்மந்தப்பட்ட வேலையாக இருக்குது, உடல் சம்மந்தப்பட்ட வேலைகள் இல்லை. அதனாலேயே தான் நான் அதனால தான் மேக்ஸிமம் உடல் பருமன் அதிகரிக்கிறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அந்த காலத்தில் உள்ளவங்க எக்ஸசைஸ் பண்ணலை, ஏன்னா அவங்க பண்ணுற வேலைகளே எக்ஸசைஸ் தான். துணி துவைக்கிறதா இருக்கட்டும், அம்மியில் தேங்காய் அரைக்கிறதா இருக்கட்டும், மாவாட்டுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் நிறையா வேலைகள்லாம் பார்த்தாங்க. எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உடல் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ், உடற்பயிற்சியாக இருந்துச்சு. இந்த காலத்தில் அப்படி இல்லை. நம்ம வேலையை ஈஸியாக ஈஸியாக்குறதுக்காக கிரைண்டர் வந்துச்சு, மிக்சி வந்துச்சு, வாஷிங் மிஷின் வாஷிங் மிஷின் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. கூடவே எல்லா நோய்களும் வந்துட்டு. காரணம் கொழுப்பு தான். புரியுதா? அப்போ அந்த கொழுப்பு குறைக்க நம்ம என்ன பண்ணணும்? உங்களுக்கு உடம்புல இருக்கிற உடல் உங்களோட நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த கொழுப்புக்கு நீங்கள் வேலை கொடுக்கணும். அதாவது அப்படின்னா நம்ம உடம்பு டயர்டாகும்போது தான் அந்த கொழுப்புல அந்த எரிசக்தின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கொழுப்பில் உள்ள சக்தியை உடல் எடுத்துக்கும். அப்படி தான் கொழுப்பு கரையும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இவ்வளோ வேலை செஞ்சுருக்கப்பா எனக்கு வேர்த்து கொட்டுது, நான் நல்ல உடம்பு குறைஞ்சிரும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் உடலில் உள்ள கொழுப்பை நீங்கள் கரைக்கணும்னா அதுக்கேற்ற நீங்கள் வேலையை கொடுக்கணும். இப்போ சில பேருக்கு கையில் கொழுப்பு அடைஞ்சிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த கைக்குன்னு சில எக்ஸசைஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். காரணம், உங்கள் கைக்கு நீங்கள் வேலை கொடுத்தீங்க, அதனால உங்கள் அந்த கையில் இருக்கிற கொழுப்பு, அந்த எரிசக்தியை உங்கள் உடல் எடுத்துக்கிச்சு. எடுக்க எடுக்க அந்த கொழுப்பு கரைஞ்சி போச்சு, உங்கள் கை ஒல்லியாயிடுச்சு. சில பேருக்கு தொப்பை பெரிய தொப்பையாக இருக்கும் பாருங்கள். ஆண்களுக்கு மேக்ஸிமம், ஆண்களுக்கு பார்த்து மினிமம் தான் பொம்பளைங்களுக்கு, மேக்ஸிமம் ஆண்களுக்கு தான். அவங்க அதுக்கேற்ற மாதிரியே வேலை செய்யணும். அப்போ தொப்பை குறைக்க என்ன பண்ணணும்? அதுக்கான சில எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இப்போ தொப்பைக்கு மட்டுமே பர்டிகுலராக சில எக்ஸசைஸ்லாம் இருக்கும். தொப்பைக்கு, தொடைக்கு, இந்த இடத்து மாதிரியெல்லாம் கொழுப்பு சேர்ந்துன்னா அதுக்குன்னே ஒரு சில எக்ஸசைஸ்லாம் இருக்கும். அப்போ அதுக்கான எக்ஸசைஸ், அதுக்கான உடற்பயிற்சி அவங்க செய்யும்போது அதில் உள்ள கொழுப்பு கொழுப்புக்கள் வந்து கரையும். காரணம், உடம்பு டயர்டாகும், அந்த இடத்துல இருக்க எரிசக்தியை உடல் வந்து எடுத்துக்கும். இதுதான் காரணம். இது மாதிரி புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்று வந்து மெட்டபாலிசத்தை அதிகரிக்கணும். அதுக்கு வந்து இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வெளியே இருந்து சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும். மெட்டபாலிசம் அதிகரிக்கணும். இப்போ நிறைய மாத்திரை, டேப்லெட்டு, டானிக் அது இதெல்லாம் நிறைய வந்திருக்கு. இது சாப்பிடுங்க உடம்பு குறைஞ்சிரும், சாப்பிடுங்க அதை உடம்பு குறைஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வெளியே ஐட்டங்கள்லாம் வேண்டாம். உங்கள் வீட்லேயே இருக்குது மிளகு, மிளகு, இஞ்சி, இதில் இருக் இதில் இருக்கிற மெட்டபாலிசத்தை விடவா வெளியிலேருந்து கொடுத்துட போகிறாங்க. அதுவும் ட்ரை ஜிஞ்சரில் அதிகமாக இருக்குது. இன்னொன்று குடம்புளி, குடம்புளின்னு சொல்லுவாங்க பார்த்துக்கோங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் சப்போஸ் வெளியில் ஏதாவது என்ன சொல்கிறது, வெயிட் லாஸ்க்கு நீ ஏதாவது நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கணும், சப்ளிமெண்ட் எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த குடம்புளி எதில் இருக்குதுன்னு பார்த்து, குடம்புளி, மிளகு இந்த மாதிரி ஐட்டங்கள் எதில் இருக்குதுன்னு பார்த்து நீங்கள் அந்த சப்ளிமெண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். இல்லைங்க சப்ளிமெண்ட்டாக என்னால் வாங்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், உடல் பருமனை குறைக்கணுன்னா உங்கள் உடலுக்கும் நீங்கள் வேலை கொடுக்கணும். அதாவது எக்ஸசைஸும் பண்ணணும். இந்த மாதிரி அதுக்கான உணவு பழக்கம், உணவு சில உணவுகளை கட்டுப்படுத்திக்கிட்டு சில உணவுகளை எடுத்துக்கணும். அந்த விஷயத்தையும் நான் அந்த இடத்துல சொல்லிடுறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. ஓகேவா? வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிட்டு பிட்டா வீடியோ போடுறதுக்குலாம் நமக்கு டைம் கிடையாது. என்ன சொல்கிறோமோ அதை ஒரே வீடியோவில் சொல்லி முடிச்சிருவேன். நீங்கள் தேவைப்படும் போது டவுன்லோட் பண்ணி வச்சு பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, அப்போ நம்ம நீங்கள் என்ன பண்ணணும்? உடல் பருமனை குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிக்கிட்டீங்களா, நிறைய பேர் எந்திரிச்ச உடனே நிறைய சுடுதண்ணி குடிச்சு அந்த சூட்டில் கொழுப்பெல்லாம் கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைங்க, அப்படிலாம் பண்ணாதீங்க, சரிங்களா? சுடுதண்ணி குடிங்க, வெறும் சுடுதண்ணியாக குடிக்காதீங்க. அதில் லெமனும் ஒரு ஸ்பூன் தேனும் கலந்து குடிங்களேன், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஓகேவா? இது ஒன்று உண்மையிலே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க, இதை எடுத்துக்கோங்க. இன்னொன்று, அடுத்தப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்ணும்? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உடனே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆயில் ஃபுட்டை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. இல்லை நான் ஒல்லியாக தான் இருக்கேன், ஆனால் இதுக்கப்புறமும் எனக்கு வெயிட் ஏறக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஆயில் ஃபுட்டை எடுத்துக்காமலே இருக்கலாம். ஏன்னா பாயில் ஃபுட், பாயில் அதாவது ஆவியில் வேக வச்ச உணவு, இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து நீங்கள் பண்ணணுங்கிற அவசியமே வராது. வெயிட் ஏறவே ஏறாது. பாயில் ஃபுட்டுக்கு வெயிட் ஏறாதுங்க. இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் வெயிட் ஏறாது. அவுல் வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க காலையில் வந்து அவுல் எடுத்துக்கலாம். அவுல் தண்ணியில் ஊற வச்சு, முக்கியமாக அதை நீங்கள் சுகர் சேர்த்துலாம் எடுத்துக்க சொல்லலாம்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உப்புமா மாதிரி தாளித்து சாப்பிடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு எடுத்துக்கோங்க. அதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நீங்கள் ஏழு நாளைக்கு ஏழு வெரைட்டிஸாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? அவுல்ல உப்புமாவா, ஒரே உப்புமாவா திங்கணுமா அப்படிலாம் கேட்குங்க. அதுலேயுமே நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. யூடியூப்பில் நிறைய பேர் அதுக்கு பல ரெசிபிஸ்லாம் போடுறாங்க. போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அது ஒன்று எடுத்துக்கோங்க. காலையில் அவுல் எடுத்து எடுத்துக்கல அப்படின்னா சில பேர் வந்து சாலட்லேயே முடிச்சிருவாங்க. வெள்ளரிக்காய், ஆப்பிள், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்களாகவே போட்டு சிலர் முடிச்சுப்பாங்க. அப்படி இல்லையா ரெண்டே ரெண்டு எக்கு எக்கு அந்த எக்கை பாதியாக வெட்டி அதில் நல்லா பெப்பர் தடவி சாப்பிடணும். வெறும் எக்கை எடுத்துக்காதீங்க, அதில் நல்லா பெப்பர் தடவி சாப்பிடுங்க, சரிங்களா? இவ்வளோ தான் காலைல சாப்பாடு. ஓகேவா? இன்னொன்று, அப்போது ஒரு பதினோரு இது சாப்பிட்டீங்க, ஐயோ பதினோரு மணிக்கு போல் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கே, என்ன சாப்பிட்றது அப்படின்னு தோணும்ல. ஒரே ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. இல்லையோ எனக்கு ஏதாவது குடிக்கணும் போலே இருக்குது அப்படின்னா பிளாக் காஃபி குடிங்க. என்ன எல்லோரும் பிளா க்ரீன் டீன்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன பிளாக் காஃபின்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? க்ரீன் டீயில் நீங்கள் க்ரீன் டீ எதுக்கு குடிக்கிறீங்க? வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு தானே குடிக்கிறீங்க. அதை சொல்லித்தானே விளம்பரம் போட்டு ஊரை ஏமாற்றிட்டு அலையிறாங்க. ஆ ஆனால் க்ரீன் டீயில் இருக்கிறத விட பிளாக் டீயில் தாங்க அதுக்கான தன்மையும் அதுக்கான பலனும் அதிகமாக கிடைக்கும். சீரியஸ்லி அதுதான் உண்மை. இங்கே எல்லாமே ஒரு விளம்பரப்படுத்தி நல்லா ஏமாற்றி வச்சுருக்காங்க. அதில் க்ரீன் டீயும் ஒன்று. க்ரீன் டீ குடிங்க, வெயிட் லாஸ் பண்ணுங்கள்.
அப்படின்னு சொல்லி ஏமாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஊர் கடுங்காப்பியில் தாங்க உண்மையிலேயே உடம்பு குறைக்கிறதுக்கான சத்து இதில் இருக்குன்னா நம்ம ஊர் கடுங்காப்பி தான். நல்லா சுக்கு மல்லி போட்டால் கடுங்காப்பியில் பாதி சீனி பண்ணி, நம்ம ஊரெலாம் கருப்பட்டி கருப்பட்டி கிடைக்காதவங்க சீனி போட்டுக்குவாங்க. இதெல்லாம் நாட்டு இப்போ தான் நாட்டு சக்கரைக்கும் விளம்பரம் கொடுக்குறாங்கல்ல. இல்லை சீனி போடாமல் கூட குடிங்க, அதுவே ரொம்ப நல்லது தான். ஆனால் சுக்கு மல்லி நல்லா தட்டி போட்டு நல்லா சூப்பராக குடிங்க. கடுங்காப்பிங்க, கடுங்காப்பி குடிங்க, செம்மையாக உடம்பு குறையும். ஓகேவா? இது அப்போ மத்தியானம் என்ன சாப்பிட்லாம்? என்னை பொறுத்த வரைக்கும் மத்தியானம் நீங்கள் இதைத்தான் சாப்பிட்ணும் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நான்லாம் மத்தியானம் Weight lose பண்ணணும்னு நினச்சேன்னா நான் மத்தியானம் நல்லா சாப்பிடுவேன். காலையிலைக்கும் நைட்டுக்கு மட்டும் தான் நான் சாப்பாடில் கொஞ்சம் கொஞ்சம் இது பார்ப்பேனே தவிர மத்தியானம் ஈவு இறக்கமே பார்க்காம நல்லா சாப்பிடுவேன். அதனால் நீங்களும் அதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஃபாலோ மட்டும் தான் நான் சொல்ல முடியும் நான், சரியா? அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கிடையில் வந்து அப்படி மதியானம் நல்லா சாப்பிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு மணி நாலு மணிக்கெலாம் பசிக்காது. அஞ்சு மணிக்கெலாம் காப்பிலாம் குடிக்காதீங்க குடிக்காதீங்க. அப்படின்னு உங்களுக்கு நைட்டு பசிச்சுன்னா ஏழு மணிக்கு முன்னாடி என்ன பிரேக்ஃபாஸ்ட் இருக்கோ வீட்டில், ஆனால் ஆயில் ஐட்டம் வேண்டாம். ஓகேவா? ஆயில் ஐட்டம் வேண்டாம். நான் சொன்ன மாதிரியே ஆவியில் ஸ்டீம்டு ஃபுட்டு, ஸ்டீம் பா பாயில் பண்ணியிருப்பாங்களா அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி மேக்ஸிமம் நைட்லாம் இடியாப்பம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு இட்லி, சப்பாத்தியாக இருந்தால் ரெண்டு போதும். இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் சாலட் இந்த மாதிரி சாப்பிட்டு ஏழு மணிக்கு அப்புறம் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு இன்னொரு சூட்சமும் சொல்லி தரேன். நீங்கள் என்னை என்னால் சாப்பாடை கண்ட்ரோலே பண்ண முடியாது, ஆனால் நான் உடம்பு குறைக்கணும், எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னா ஒரு வழி எனக்கு வழி இருக்குது. என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு ஒரு மாதம் ஏழு மணிக்கு முன்னாடியே உங்களோட இரவு சாப்பாடை மு முடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மாதமே நீங்கள் ரெண்டு கிலோ குறைக்கலாம் உங்கள் உடம்புல. தெரியுமா? இது எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்கள்? ஏழு மணிக்கு முன்னாடி நம்ம நம்மளோட இரவு உணவை முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏழு மணிக்கு அப்புறம் எதுவும் சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் ஏழு மணிக்கு சாப்பாடு முடிச்சுட்டு அப்புறம் எட்டு மணிக்கு பசிக்குது, ஒம்பது மணிக்கு பசிக்குதுன்னு சொல்லி கிச்சனில் நோண்டலாம் கூடாது. புரியுதா? ஏழு மணிக்கு அப்புறம் தண்ணி தாகம் இருந்தால் தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். அதை தாண்டி நான் கொஞ்சம் பால் குடிச்சிக்கிறேனே, கொஞ்சம் பழம் சாப்பிட்டுக்கிறேனே, இப்படிலாம் பண்ணிங்கன்னா அப்புறம் உடம்பு குறையாது. சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக உடம்பு குறையும், நான் கேரண்டி. ஓகேவா? இப்படி பண்ணிக்கலாம். சரி, இது ஒரு மெத்தடு. இப்போ ச இன்னொன்று பார்த்தீங்கன்னா நைட்டு ட்ரிங்க். சில பேர் வந்து நான் என்னால் இந்த மாதிரி ஃபுட் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது, ஆனால் நான் உடம்பை குறைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நல்லா காலையிலேயே அந்த ஜீரகம், ஒரு பாதி எலுமிச்சம்பழம், ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், பாதி எலுமிச்சம்பழத்தை மூடி அந்த இதோட வெட்டி பிழிஞ்சு கூட சொல்லலை, அந்த ச என்ன சொல்கிறது, ஆ தோலோடையே பாதி எலுமிச்சம்பழத்தை போட்டு அதில் இவ்வளோ துண்டு இஞ்சி நல்லா தட்டி அதில் போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் திரும்ப நைட்டு ஒருக்கா நான் ஒருக்கா நல்லா தான் சூடு பண்ணி சூடு பண்ணுங்கள். ஒரு டம்ளருக்கு வந்திருக்கணும். வந்ததுக்கப்புறமா அந்த மூ எலுமிச்சம்பழம் மூடி இருக்குல்ல, அது பிழிஞ்சு விட்டுட்டு இளஞ்சூடாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் குடிச்சிடணும். இப்படி குடிக்கிறதா இருந்தால் நீங்கள் சாப்பாடு ஏழு மணிக்கு முன்னாலேயே முடிச்சுட்டு ஒரு எட்டரைக்கு எட்டு மணிக்கு போல் குடிச்சிட்டு ஒம்பது மணிக்கு தூங்க போகணும். சரிங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதுவும் இதுவும் உண்மையிலே நல்ல ரிசல்ட் குடிக்கிறது கொடுக்குது. என்ன குடிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் குடிச்சிருக்கிறேன், குடிக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இதில் ரிசல்ட் கொடுக்கும். வேறு வெயிட் லாஸ்க்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் யோகா யோகா சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்குங்க. நான்லாம் நான் யோகா இப்போ அப்புறம் யோகா அப்புறம் இந்த மா ஸ்டெப்பு ஏறி இறங்குவாங்க பாருங்க. நான்லாம் அப்படி தான் வெயிட் குறைச்சேன். எத்தனை எழுபத்தி மூணுலேருந்து ஐம்பத்தஞ்சு கிலோ ஐம்பத்தெட்டு கிலோவுக்கு வந்தேன் மூணே மாதத்தில். எப்படி நல்லா மாடிப்படி ஏறி இறங்குவேன். மாடிப்படி ஏறி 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 ஏறுங்க இறங்குங்க ஏறுங்க இறங்குங்க மாதிரி. எத்தனை மணிக்கு? காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சேன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, பல்ல விளக்கிட்டு மூஞ்சை கழுவிட்டு ஸ்டெப்பில் தான் இந்த முருகா முருகான்னு அரோகரா போட்டு இந்த பழனிக்கு ஏறுற மாதிரி மாடிப்படியை ஏறி ஏறி இறங்க வேண்டியது. கால்லாம் நொந்து போயிடும், கொஞ்சம் வலிக்கும். அப்படியே உட்காருவேன், அப்புறம் திரும்ப எந்திரிப்பேன், அப்புறம் எங்கே நடப்பேன் இறங்குவேன். இதே தான் கிட்டத்தட்ட கா ஒரு பத்து வாட்டி அப்பு பத்து வாட்டி டவுனு, இதான் கணக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது பண்ணுவேன். பண்ணிவிட்டு நொந்துருவேன். அப்படியே மாடி படிக்கட்டில் அப்படியே உட்காந்துட்டு அதெல்லாம் வலிச்சு போயிருமா. அப்புறம் எழுந்திரிச்சி கொஞ்சம் அப்படியே கையை காலை ஆட்டிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா யோகா பண்ணுவேன். யோகா பர்டிகுலராக இந்த ரொம்ப நம்மளுக்கு யோகாலாம் ஃபுல்லாலாம் தெரியாது. நம்மளுக்கு காலேஜில் சொல்லிக் கொடுத்த ஒரு சில யோகாசனங்கள்லாம் சிம்பிள் யோகாசனம் வெயிட் லாஸ்ன்னு யூடியூப்பில் போடுங்களேன், ஈஸியான ஐட்டங்கள்லாம் ஒரு நாலஞ்சு வரும், அதை பிடிச்சிக்கோங்க. நான் அடித்து சொல்லுவேன், நூறு சதவீதம் நான் அடித்து சொல்லுவேன், யோகா பண்ணிங்கன்னா உங்கள் வெயிட்டு சூப்பராக குறையும், ஃபாஸ்ட்டாக குறையும். ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க, ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஜஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட, கால் மணி நேரம் தான். கால் மணி நேரம் உங்களால் முடியாதா? ஒரு அஞ்சே காலுக்கு எந்திரிங்க, பல்ல விளக்குங்க, மூஞ்சி கழுவுங்க, ஒரு அஞ்சே முக்கால் வரைக்கும் இந்த எக்ஸசைஸ், இந்த ஒரு சில எக்ஸசைஸு, யோகா இதெல்லாம் பண்ணிங்க, சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். யோகா வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு அது யோகா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. அது அதாவது ஸ்பீடாக கரையிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னா அது யோகா மட்டும்தான் சூப்பராக வேலை செய்யும். ஓகேவா? வேறு வெயிட் லாஸ்க்கு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தான் நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள். இவ்வளோ தான் நான் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் கொடுத்த விஷயங்களை பற்றி மட்டும் தான் நான் பேசிகிட்ருக்கேன். ஒரு சில விஷயம்லாம் ஃபாலோ பண்ணேன், பட் எனக்கு அது ரிசல்ட் கொடுக்கல, அதனால் அதை பற்றி நான் இங்கே சொல்லலை. நான் ஃபாலோ பண்ணி ரிசல்ட் கொடுத்த விஷயம்னா அது இதுதான். அது இப்போவும் நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, காலையிலனா ஹாட் வாட்டரில் நல்லா லெமனு தேன் கலந்து குடிக்கிறது, இதை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மாதிரி யோகா பண்ணுவேன். பட் இப்போது ஊரெங்கும் திருடர்கள் பயம், அதனால் காலையில் வெளியே வர்றதுக்கு பயமாக இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால் பண்ணுறதா மாடியில் தானே பண்ணுவாங்க. அதனால் நம்ம ஊரெங்கும் திருடர் பயமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு இரு வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியே வர்றது கிடையாது. காலம் அப்படி மாறி போயிடுச்சு. அதனால் எக்ஸசைஸ்லாம் விட்டாச்சு. பட் யோகா ஒரு சில ஒரு ரெண்டு மூணு யோகாசனம் வீட்டுக்கு உள்ளே உள்ளே பண்ணுவேன். நான் தூங்குற இடத்து பக்கத்தில் கொஞ்சம் இடம் காலியாக இருக்குமோ அதில் பண்ணுவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி நீங்கள் வெளியே வர பயமாக இருந்தால் ஒரு சில யோகாசனங்கள் ஆசனங்கள்லாம் நீங்கள் அங்கேயே பண்ணலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இடம் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதில் பண்ணலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இருந்தாலும் மொட்டை மாடியில் பண்ண அந்த இது வந்து எனக்கு கீழே கம்ஃபர்ட் இல்லை. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். வெயிட் லாஸ்க்கு இதுதான். நம்ம உடலில் இருக்கிற அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கான வேலையை நீங்கள் பார்த்தாலே போதும். அதாவது அதே சமயம் உள்ளுக்குள்ளே கொழுப்பு போகிறதையும் கொஞ்சம் தடுத்துக்கோங்க. என்ன இன்னொன்றுங்க, இன்னொன்று சூப்பராக இது என்னென்னா, நம்ம குழம்புலாம் தாளித்து சாப்பிடுவோம் பற்றியெல்லாம். இப்போ சட்னி அரைச்சா உடனே தாளித்து கொட்டு, குழம்புலையும் தாளித்து கொட்டுவோம், அப்படிலாம் தாளித்து சாப்பிடுவோம்ல. அப்படி தாளிக்காமே சாப்பிடணும். இப்போ பருப்பு குழம்பு கடையிறேன்னு கடைவோம், கடைஞ்சி அதை தாளிக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்காது தான், ஆனால் அது உடம்பு குறையுங்க, வெயிட்டு போடாது. இன்னொன்று சாப்பாட்டை நிறைய நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய், கொள்ளு பொடி. நான் வந்து இந்த நான் சொன்னேன் சொன்னேன் இல்லையா, மூணு மாதத்துலேயே நான் கிட்டத்தட்ட எழுபத்தி மூணுலேருந்து ஐம்பத்தெட்டு கிலோவுக்கு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா. அந்த டைம் நான் வந்து யோகாசனம் அந்த மாடிப்படி கிடையாது ஏறுறது. சாப்பாடு நான் வந்து கண்ட்ரோல் பண்ணலை. அதுக்கு பதிலாக மத்தியானம் சாப்பாடில் நான் என்ன பண்ணுவேன்னா, சாதம் வடித்த உடனே கொள்ளு பொடி யூஸ் பண்ணுவேன் நான். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி, அது வந்து ஆறுனா சாப்பிட முடியாது. கொள்ளு பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த கொள்ளு பொடியை சாதத்தில் நல்லா ஒரு ரெண்டு இத்தினோண்டு சாதத்தில் ஒரு மூணு ஸ்பூன் கொள்ளு பொடி போட்டு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெயை ஊற்றி, அது சூடாக இருக்கும்ல சாதம், அந்த சூட்டோடையே அபக்கு அபக்குன்னு சாப்பிட்டுட்டு உடனே ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சிருவேன். இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணேன் நான். அவ்வளோ நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ சா கொஞ்சம் சாதம்னா எப்படி வயிறு பத்தும்னு நினைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு பசிக்காது. கூட நீங்கள் பொரியலை வீட்டில் அன்றைக்கி ஏதாவது பொரியல் வச்சுருந்தீங்கன்னா பொரியல் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்டு தண்ணி குடிங்களேன், உங்கள் வயிறு கும்முன்னு இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் பசிக்காது. எனக்கு பசிச்சது இல்லை, அதனால தான் சொல்கிறேன் நான். கும்முன்னு இருக்கும் வயிறு, ஏதோ நிறைய சாப்பிட்ட மாதிரி வயிறு கும்முன்னு ஆயிரும், பசியே எடுக்காது. ஆனால் சாதம் சூடாக இருக்கும்போதே சாப்பிடுங்க. ஆறும் ஆறிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கொள்ளு பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் திகட்ட, கொஞ்சம் கசப்பாக இருந்த மாதிரி இருக்கும், திங்க முடியாது. சூட்டோடு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் காலையில் சாப்பாடு நைட் சாப்பாடுலாம் அப்போல்லாம் ஸ்கிப்பே பண்ணலை. ஏன்னா நம்மளுக்கு சாப்பாடை ஸ்கிப் பண்ணிவிட்டு உடம்ப குறைக்கிறதுலாம் ஒத்து வராது. அதனால் மத்தியானம் மட்டும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணி இந்த மூணு விஷயம் தான் நான் ஃபாலோ பண்ணேன். அவ்வளோ வெயிட் குறைச்சேன் நான் மூணு மாதத்துல. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, அவ்வளோ வெயிட் குறைச்சேன், சூப்பராக வேலை செஞ்சிச்சு. நான் ஃபாலோ பண்ண விஷயங்கள் இவ்வளோ தான். ஓகேவா?
அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ, அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டு நினைக்கிறேன், கோச்சிக்காமல் ஸ்கிப் பண்ணிக்காமல் பாருங்கள், ஓகேவா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, தயவு செஞ்சு மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.